அக்டோபர் நான்கு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி, ஜீவனை கண்டடைதல். இன்றைய வேத வாசிப்பு ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் ஐந்து வரை. இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான். பிறப்பித்தவரிடத்தில் அன்பு கூறுகிற எவனும் அவரால் பிறப்பிக்கப்பட்டவனிடத்திலும் அன்பு கூறுகிறான். நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ளும்போது தேவனுடைய பிள்ளைகளிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று அறிந்து கொள்கிறோம். நாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? குறிப்பு வசனம்: இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான். ஒன்று யோவான் ஐந்து ஒன்று. வேதாகம கல்லூரியில் சேர்ந்து வேதத்தை குறித்து படிப்பது என்பது பிரெட் எடுத்த இயல்பான தீர்மானம். அவன் தன்னுடைய வாழ்நாள் முழுவதிலும் பள்ளி, வீடு, திருச்சபை என்று கிறிஸ்தவர்களால் சூழப்பட்டே வாழ்ந்திருக்கிறான். மேலும் அவன் தன்னுடைய கல்லூரி படிப்பையும் கிறிஸ்தவ ஊழியத்தை குறித்தே படிக்கிறான். ஆனால் அவனுடைய இருபத்தி ஓராம் வயதில் ஒரு திருச்சபையின் சிறிய கூட்டத்தில் ஒன்றியோவான் நிருபத்திலிருந்து போதகர் பிரசங்கிக்க ஒரு புதிய காரியத்தை கண்டுபிடித்தான். அவன் அறிவை சார்ந்தும் மார்க்கத்தின் பிடியில் சிக்கியிருந்ததையும் அறிந்து தான் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை என்பதை உணர்ந்தான். அன்று இயேசு அவனுடைய இருதயத்தில், நீ இன்னும் என்னை அறியவில்லை என்று மெல்லிய சத்தத்தோடு பேசுவதை உணர்ந்தான். யோவானின் செய்தி தெளிவாக உள்ளது. இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான். கிறிஸ்துவை விசுவாசிப்பதினால் மட்டுமே நம்மால் உலகத்தை ஜெயிக்க முடியும் என்று யோவான் சொல்லுகிறார். வெறும் அறிவினால் மட்டும் அது சாத்தியமல்ல. மாறாக அவர் நமக்காய் சிலுவையில் செய்த தியாகத்தின் மீதான நேர்த்தியான விசுவாசத்தினால் அது சாத்தியமாக கூடும். அந்நாளிலே பிரெட் கிறிஸ்துவை மாத்திரம் நம்ப பழகிக் கொண்டார். இன்று கிறிஸ்துவின் மீதான பிரெட்டின் பாரத்தை குறித்தும் அவருடைய ரட்சிப்பை குறித்தும் மறைவானது ஒன்றுமில்லை. அவர் பிரசங்க பீடத்தில் ஒவ்வொரு முறை நின்று கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்கும் போது அது தெளிவாக பிரதிபலிக்கிறது.
தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறதென்பதே அந்த சாட்சியாம். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். கிறிஸ்துவில் மறுவாழ்வு பெற்ற நம் அனைவரையும் தேற்றக்கூடிய நேர்த்தியான ஆறுதல் இது. உங்களுடைய விசுவாச கதை என்ன? உங்களுக்கு இயேசு தேவை என்பதை எது உணர்த்தியது? அன்பான இயேசுவே, ரட்சிப்பு என்னும் ஈவுக்காகவும் உம்மீது விசுவாசம் வைப்பதற்கு என்னை வழிநடத்தியவர்களுக்காகவும் நன்றி.